திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் அறுபத்து ஆறு, மதுரை காண்டம், திருமணப் படலம், பகுதி நான்கு. தடாதகை பிராட்டியார் திருக்கயிலைக்கு சமீபத்தில் நெருங்கிவிட்டார். தடாதகை பிராட்டியாரோடு சென்ற வீரர்கள் திருக்கயிலை மலையை நெருங்கி முற்றுகையிடுகின்றார்கள். அம்பு பூட்டிய வில்லை தாங்கி இடி ஏற்றைப் போல ஆரவாரித்து முன்னேறிச் சென்று திருக்கயிலை மலையை சூழ்ந்து கொண்டனர் தடாதகை பிராட்டியாரின் படை வீரர்கள். அதைக் கண்ட திரு கயிலை மலையை காவல் காக்கும் காவல் வீரர்கள் ஓடிச் சென்று திருநந்திதேவரிடம் சென்று வணங்கி இந்த செய்தியை விண்ணப்பித்து நிற்கின்றனர். பெரிய திரு கயிலை மலையை காவல் காப்பவர்கள் நந்தி நாயனார் திருவடியை அடைந்து வணங்கி இந்த செய்தியை சொல்ல எம் தந்தையாராகிய திருநந்திதேவநாயனார் சிவபெருமானின் திருவுள்ள குறிப்பை அறிந்தார். சிவபூத கணங்களை ஏவினார். உடனே அப்பூத கணங்கள் பிராட்டியாரின் பெரும் சேனைகளோடு போர் செய்ய ஆரம்பித்தன. கடலும் கடலும் போர் செய்வது போன்று பிராட்டியாரின் படைகளும் சிவபூத கணங்களும் போர் செய்கின்றன. சூலாயுதங்களையும் மழுவாயுதங்களையும் பெரிய ஈட்டிகளையும் சக்கராயுதங்களையும் பிண்டிபாலம் என்ற எரி ஆயுதங்களையும் சிறிய ஈட்டிகளையும் வாள் ஆயுதங்களையும் தண்டங்களையும் கலப்பைகளையும் வேல்களையும் இவ்விரு படைகளும் ஒருவர் மீது ஒருவர் வீசி வீரர்கள் கோஷிக்கும் வீர கோஷம் அது பிரளய காலத்தில் ஒலிக்கும் கடல் ஒலி போன்று ஒலித்தது. வீசப்படுகின்ற ஆயுதங்கள், எரியப்படுகின்ற ஆயுதங்கள், எய்யப்படுகின்ற ஆயுதங்கள் முதலான பல ஆயுதங்கள் போரில் ஈடுபடுத்தப்படுகின்றன. அந்த ஆயுதங்களில் சில வகை படைகள் உதிர நீரில் மூழ்கி மறைந்து போய்விட்டன. சில ஆயுதங்கள் உடலில் தாக்காமல் தவறிப் போய்விட்டன. சில ஆயுதங்கள் உடலில் தாக்கி முறிந்து போயின. இந்த போர் நிகழும் போது இதனை பார்க்க வந்த தேவர்கள் அவர்களினுடைய வாகனங்கள், கருடன் முதலான பறவை வாகனங்கள் இந்த போரைக் கண்டு அஞ்சி பறந்து போயின. சில தேவர்களின் வாகனங்கள், மிருகங்கள் மற்றும் விமானங்கள் இவை அந்த போர் காரணமாக எரியப்படும் ஆயுதங்களால் பாதிக்கப்பட்டன, உருவு அழிந்தன. போகங்களையும் மோட்சத்தையும் தருகின்ற கைலாசபதியை தொழுவதற்கு ஆகாய மார்க்கத்தில் வருகின்ற வித்யாதரர்கள் இந்த போரைக் கண்டு தங்களுக்கு ஏதும் ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து தங்கள் ஸ்திரீகளோடு வேறு வழியில் செல்கின்றார்கள்.
சந்திராஸ்திரங்களுக்கு மாறாக சூரிய அஸ்திரமும், ஆக்னேய அஸ்திரமும் அதற்கு மாறாக வருணாஸ்திரமும், நரசிங்க அஸ்திரமும் அதற்கு மாறாக சரப அஸ்திரமும், வாயு அஸ்திரமும் அதற்கு எதிராக நாகாஸ்திரமும் என்று இரு படைகளும் மாறி மாறி அஸ்திரங்களை பிரயோகப்படுத்தினார்கள். நந்திதேவரின் நட்பை பெற்ற வீரர்கள் ஆயுதங்களை வைத்து போரிடுகின்றார்கள். கைலாசபதியானவர் விருப்பப்படும்படி வருகின்ற எங்கள் இறைவியாகிய தடாதகை பிராட்டியானவள் சர்ப்பங்களைப் போன்ற பாணங்களை வருஷித்து பிரயோகம் செய்து நந்தியம்பெருமானின் படை வீரர்கள் கையில் இருக்கின்ற ஆயுதங்களையெல்லாம் தூள் தூளாகும்படி செய்தார். தங்கள் ஆயுதங்களையெல்லாம் இழந்த சிவபூத கணங்கள் கற்களை ஆயுதமாக ஏந்திக் கொண்டு தடாதகை பிராட்டியாரின் சேனையில் இருக்கின்ற வீரர்கள் மேல் படும்படி எரிய முயற்சி செய்கின்றார்கள். அவர்கள் எரிவதற்கு முன்பே அந்த கற்களையெல்லாம் தடாதகை பிராட்டி வஜ்ராயுதம் கொண்டு இருந்த இடம் இல்லாதபடி தெரியாதபடி செய்து விடுகின்றார். இதற்கு ஒரு உவமை காட்டுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். பொய் மார்க்கத்தில் செல்கின்ற மனம் உடையவர்களின் தவம் எப்படி மாய்ந்து போகுமோ அதுபோன்று சிவபூத கணங்கள் எரிகின்ற கற்கள் தடாதகை பிராட்டியாரின் வஜ்ரப்படை முன்பு மாய்ந்து போயின, காணாமல் போயின. சிவபூத கணங்களெல்லாம் சோர்ந்து போகின்றார்கள். எம் இறைவி, எங்கள் தலைவி, அவள் அண்டங்களையும் அவற்றில் உள்ள எல்லா சராச்சரங்களையும் தானே சிருஷ்டித்து கொண்டு எங்கும் நிறைந்திருக்கின்ற சிவசக்தி, அந்த சிவசக்தியின் வன்மை என்பது அதை யாரால் எடுத்து கூற முடியும்? தம் படை வீரர்கள் சோர்ந்து போவதை நந்தியம்பெருமான் பார்த்து அருளுகின்றார். நந்தியம்பெருமானின் படை வீரர்களான சிவகணங்கள் அவைகளின் திருமேனிகள் பல தடாதகை பிராட்டியாரின் ஆயுதங்கள் பட்டு துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. சிவபூத கணங்கள் ஏறி வந்த விமானங்கள் துகள் துகளாகி இருக்கின்றன. அவர்கள் அணிந்து வந்த தும்பை மாலை எங்கே இருக்கின்றது என்றே தெரியவில்லை. மூன்று போருக்கு எழும் அவர்களின் தோள் வலிமை முற்றிலும் அற்றுப்போய்விட்டது. கோபம், ஊக்கம் இவையெல்லாம் அழிந்து போனது. எப்பொழுதும் இருக்கின்ற வீரப்புன்னகை மறைந்து போனது. எப்போதும் சிங்க ஏறு போல் இருக்கின்ற பெருமித நடை ஒளிந்து போனது. இவ்வாறு நந்தியம்பெருமான் தம் படைவீரர்கள் துன்பப்படுவதை பார்த்து அருளுகின்றார். உடனே தம்மை ஆளாக உடைய சிவபெருமான் திருவடியை வணங்கி இந்த நிலைமைகளை எடுத்துக் கூற, எம்பெருமான் திருவடிகளிலே நந்தி நாயனார் இவற்றையெல்லாம் எடுத்து விண்ணப்பித்து நிற்க, அலைகளை உடைய கங்கை அணிந்த ஜட்டாபாரத்தை உடைய சிவபெருமான் புன்முறுவல் பூத்து அருளுகின்றார். உடனே சிவந்த கண்களை உடைய ரிஷபம் அந்த தர்ம தெய்வதையே ரிஷபமாக இருக்கின்றதே, அந்த ரிஷபதேவரின் மேல் ஆரோகணிக்கின்றார். பினாகம் என்ற வில்லை எடுத்து அருளுகின்றார். பாசுபதாஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு போருக்கு எழுந்து போர்க்களத்திற்கு சென்று அருளுகின்றார் சிவபெருமான். போர்க்களத்திற்கு எழுந்தருளிய சிவபெருமான் தனது தேவியாருடைய திருவுருவப் பொலிவையும் தேவியார் நடத்துகின்ற போர் திறமையையும் நன்றாக பார்த்து அருளுகின்றார். எம்பெருமாட்டியின் போர் திறமை என்பது பூதகண வீரர்களோடு போர் செய்து அச்சிவகண வீரர்களில் இருந்து எப்பொழுதும் நீங்காத வீரங்களெல்லாம் தேவியால் கொள்ளை கொள்ளப்பட்டன. இனி போருக்கு யார் கோபித்து எதிர்த்து நின்றாலும் அவர்களது வீரத்தையும் கொள்ளை கொண்டு விடுவாள் எம்பெருமாட்டி. இவ்வாறு ஒப்பில்லாத பெண் சிங்கத்தைப் போன்று போர்க்களத்திலே நின்றருளிய தனது தேவியாருடைய திருவுருவப் பொலிவையும் போர் நடத்தியருளுகின்ற வீரச் செயலையும் பார்த்து அருளினார் எம்பெருமான் சிவபெருமான். எம்பெருமான் போருக்கு வந்து நின்ற அந்த வேளையில் எம்பெருமான் தேவியை பார்த்த அதே நேரத்தில் தடாதகை பிராட்டியாரும் எதிரே நின்றருளுகின்ற சிவபெருமானை பார்த்து அருளுகின்றார். தன்னுடைய வலது பாகமே நேரே நின்றருளுவதை பார்க்கின்றாள் எம்பெருமாட்டி. சிவபெருமானின் திருமேனியை பார்த்து எம்பெருமாட்டி நிற்கின்ற அந்த அழகை எம்பெருமாட்டி தம் திருக்கண்களினால் கண்ட சிவபெருமானின் திருத்தோற்றத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். ஒற்றை வார் கழல் சரணமும் பாம்பு அசைத்து உடுத்த வெம்புலித்தோலும் கொற்ற வாள் மழுக்கரமும் வெண்ணீறு அணி கோலமும் நூல் மார்பும் கற்றை வேணியும் தன்னையே நோக்கிய கருணை செய் திருநோக்கும் பெற்ற தன் வலப்பாதியை தடாதகை பிராட்டியும் எதிர்கண்டாள். எம்பெருமானின் திருக்கோலம் நீண்ட வெற்றிமிக்க ஒரு வீரக்கண்டை கட்டிய திருவடி, திரு இடுப்பிலே வெம்புலித்தோல், அந்த புலித்தோல் ஆடையாக இருக்க அதன்மேல் இருக்க கட்டிய சர்ப்பம், வெற்றியுடைய மழுவாயுதத்தை ஏந்தியிருக்கின்ற திருக்கரம், வெள்ளிய திருநீற்றை அணிந்த திருக்கோலத்தை உடைய திருமேனி, முன்னூல் மார்பு உபவீதத்தை அணிந்த திருமார்பு, நெருங்கிய ஜட்டாமுடி என்ற இறைவனாரின் திரு கோலத்தை எம்பெருமாட்டி பார்க்கின்றாள். அப்பெருமான் தம்மையே நோக்குகின்ற கிருபை நிறைந்த எம்பெருமானின் மூன்று திருக்கண்களையும் எம்பெருமாட்டி நோக்குகின்றாள். தம்முடைய வலது பாகமாகிய சிவபெருமானை இவ்வாறு தடாதகை பிராட்டியார் எதிரே பார்த்தருளினார். அடுத்த திருப்பாடல். கண்ட எல்லையில் ஒரு முலை மறைந்தது, கருத்தில் நாண் மடன் அச்சம் கொண்டு அமைந்திட குனிதர மலர்ந்த பூங்கொம்பர் போல் ஒசிந்து ஒல்கி பண்டை அன்பு வந்து இறைகொள கருங்குழல் பாரமும் பிடர் தாழ கெண்டை உண் கணும் புறவடி நோக்க மண் கிளைத்து மின் என நின்றாள். தடாதகை பிராட்டியார் சிவபெருமானை கண்ட அந்த பொழுதே எம்பெருமாட்டியின் திருமார்பின் மத்தியிலே இருக்கின்ற மூன்றாவது ஸ்தனம் மறைந்துவிட்டது. உடனே எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியாருக்கு நாணமும் மடமும் அச்சமும் குடிகொண்டு விட்டன. வளைந்து நின்ற மலர்ந்த பூங்கொடி போன்று ஒசிந்து துவண்டு இறைவி நிற்கின்றாள். சிவபெருமானிடம் தான் முன்பு கொண்ட அன்பு எம்பெருமாட்டியிடம் வந்து குடிகொண்டது. தன்னுடைய எடுத்துக்கட்டிய அந்த கருமையான அழகபாரம் பிடரியில் சரிந்து தாழ்ந்தது. சேல் கெண்டையை வென்ற திருக்கண்கள் எம்பெருமாட்டியின் திருக்கண்கள் எம்பெருமாட்டியின் மேல் பாதங்களை நோக்கி நிற்கின்றன. இவ்வாறு வெட்கத்துடன் எம்பெருமாட்டி தம் திருக்கண்கள் எம்பெருமாட்டியின் திருமுகம் கீழே குனிந்ததனால் எம்பெருமாட்டியின் திருக்கண்கள் அம்மையாரின் திருவடிகளை புறவடியை நோக்க எம்பெருமாட்டி தம் திருப்பாத விரலினால் மண்ணை கீறிக்கொண்டு தலை குனிந்து மின்னலைப் போல் நின்று அருளினார். அந்த காட்சியைக் கண்ட பேர் அறிவினை உடைய சுமதி என்ற மந்திரி தாம் முன்பு கேட்ட அந்த அசரீரியை நினைத்து பார்க்கின்றாள். தடாதகை பிராட்டியார் திரு அவதாரம் செய்த பொழுது அவரின் திருத்தகப்பனார் மலையத்வஜ பாண்டியன் வருந்தி நிற்கும் பொழுது ஆகாயத்திலே சிவபெருமான் திருவருளால் தோன்றிய அந்த அசரீரி திருவார்த்தையை சுமதி என்ற மந்திரி அப்பொழுது கேட்டாள் அல்லவா? அதை இப்பொழுது நினைவுபடுத்திக் கொண்டு தடாதகை பிராட்டியாரிடம் விண்ணப்பித்து நிற்கின்றாள். பிராட்டியாரின் சிறிய திருவடிகளை வணங்கி சுமதி சொல்கின்றாள், தாயே, இங்கு இருக்கின்ற நின்று அருளுகின்ற கொன்றை மாலை அணிந்த ஜட்டாமுடியை உடைய பெருமானே நினது மணவாளன் ஆவார் என்று கூறுகின்றார் சுமதி என்ற அந்த முதன் மந்திரி. அப்பொழுது அன்பே திருவுருவமாக அன்பு பொங்கி பெருகுகின்ற நிலையில் இருக்கின்ற தடாதகை பிராட்டியாரை பார்த்து கிருபாநோக்கம் செய்தருளி சிவப்பரஞ்சோதியாகிய கைலாசபதியானவர் சொல்லி அருளுகின்றார். நீ என்று திக்விஜயத்திற்காக மதுரையிலிருந்து புறப்பட்டாயோ அன்று முதல் நாமும் மதுரையிலிருந்து புறப்பட்டு உம்மை விட்டு பிரியாமல் தொடர்ந்து வந்தோம். இனி பழைமையாகிய நான்கு வேதங்களில் சொல்கின்ற முறைப்படி வருகின்ற சோமவாரத்தில் நல்ல லக்னம் கூடுகின்ற காலத்தில் உன்னை மணம் செய்து கொள்ள வருகின்றோம். நீ மதுரைக்கு போ என்று அருளிச் செய்தார் எம்பெருமான்.
சிவபெருமான் சக்தன், எம்பெருமாட்டி சக்தி, எம்பெருமாட்டி குணம், அந்த குணத்தை உடைய குணி எம்பெருமான். எம்பெருமானின் தாதான்மிய சக்தியாக எம்பெருமாட்டி நிற்கவே உன்னை விடாது தொடர்ந்து வந்தோம் என்று எம்பெருமான் அருளிச் செய்கின்றார். இவ்வாறு சிவபெருமான் சொல்லி அருளவே சந்திர குலத்திற்கு ஒரு தீபம் போன்ற எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் கைலாசபதியான சிவபெருமானிடம் தம்முடைய அன்பையும் தம்முடைய உயிரையும் வைத்துவிட்டு தம் தோழியர் கூட்டம் சூழ்ந்து வரும்படி மகாமேரு போன்ற தேரின் மேலே ஏறிக்கொண்டு வாத்தியங்கள் ஒலிக்க தெய்வத்தன்மையுள்ள மலைகளையும் புண்ணிய நதிகளையும் கடந்து சென்று மதுரை மாநகரத்திற்கு எழுந்தருளினாள் எம்பெருமாட்டி. மங்கையர்க்கு அரசியாராகிய பிராட்டியார் மதுரைக்கு எழுந்தருளிய அந்த நேரத்தில் மதுரை மக்கள் எல்லோரும் அஷ்டமங்கலங்களையும் ஏந்திக் கொண்டு பிராட்டியை எதிர்கொண்டு அழைக்கின்றனர். தேவி தாம் திக்விஜயத்தின் பொழுது விண்ணுலகத்திலிருந்து கவர்ந்து வந்த செல்வங்களோடு விளங்கும் தம் திருமாளிகைக்கு எழுந்தருளினாள். அந்த நேரத்தில் மந்திரிகள் எல்லோரும் திருமணச் செய்தியை எழுதி எல்லா தேசங்களுக்கும் திருமண அழைப்பு விடுக்கின்றார்கள். திருமணத்திற்கு வேண்டிய உபகரணங்களை சேகரிப்பவர்கள் புறப்பட்டார்கள். மதுரை மக்கள் அனைவருக்கும் எம்பெருமாட்டியின் திருமணச் செய்தியை முரசு அறிந்து அறிவிக்கின்றார்கள். பிராட்டியார் திருமணச் செய்தியை யானையின் மேல் முரசு ஏற்றி அறிவித்து தெரிவிக்கின்றார்கள். காவல் சூழ்ந்த மதுரையில் வசிப்பவர்கள் எல்லையில்லாத சந்தோஷத்தை அடைகின்றார்கள். எம்பெருமான் சோமசுந்தர கடவுளை வரிசை வரிசையாகச் சென்று வணங்கி நன்றியினை தெரிவிக்கின்றார்கள். தங்கள் சரீரம் முழுவதும் புளகம் அரும்ப ஸ்தோத்திரம் செய்கின்றார்கள். இயற்கையாகவே அழகுமிக்க பெண்ணை ஆபரணம் முதலியவற்றால் மேலும் அலங்காரம் செய்வது போன்று இயல்பாகவே மதுரை சோமசுந்தரேஸ்வரரிடம் அன்பும் நன்றியும் மிகுந்த மதுரை மக்கள் இச்செய்தி மூலம் மேலும் அன்பும் மேலும் நன்றியும் பெருகும்படி எம்பெருமான் திருவடிகளை வணங்கி நன்றி செலுத்துகின்றார்கள். தங்கள் வீடுகளையெல்லாம் நன்கு அழகு பெற அலங்காரம் செய்யத் தொடங்கினார்கள். வருகின்ற சோமவாரம் அன்று திருமணம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதே, அந்த சோமவாரம் வருவதற்கு இன்னும் ஆறு நாட்கள் இருக்கின்றதே என்று கருதி அந்த ஆறு நாட்களும் ஆறு யுகம் போன்று இருக்கின்றதே என்று ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாணத்தை கண்டு களிக்க இன்னும் ஆறு நாட்கள் பொறுத்திருக்க வேண்டுமோ என்று மனம் ஏங்கி அதோடு திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளையெல்லாம் செய்கின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.